அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, மறுமையையும் அல்லாஹ்வையும் நம்பிக்கை கொண்ட சமூகமே, என்ன செய்யுங்க? அலைக்கும் அன்ஃபுஸக்கும் லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும். உங்களுக்கு நேர்வழி கிடைத்து விட்டால், எப்படி அல்லாஹ்வை நம்ப வேண்டும் என்ற வழிகாட்டல் உங்களுக்கு கிடைத்து விட்டது, எந்த கபறுகளை வணங்கக்கூடாது என்ற கொள்கை குர்ஆனின் மூலம் உங்களுக்கு கிடைத்து விட்டதோ, நேரான வழி எது என்பது உங்களுக்கு கிடைத்து விட்டால், நேர் வழியின் பக்கம் நீங்கள் வந்ததற்கு பின்னர் வழிகேட்டிலே இருக்கின்றவர்கள் உங்களை வழிகெடுத்து விடாமல் உங்களை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. கபர் வணக்கம் கூடாது. கபரிலே அடங்கப்பட்டவர்களிடத்திலே போய் நம்முடைய நோய்களுக்கு நிவாரணம் கேட்கக்கூடாது. அவர்களால் நிவாரணம் அளிக்க முடியாது. நாம் பேசுவதை அவர்களால் செவிசாய்க்க முடியாது. அவர்களிடத்திலே போய் நாம் ஏதாவது ஒரு உதவி தேடினால் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டோம், நாம் செய்த அமல்கள் எல்லாம் இந்த உலகத்தில் பாழாகிவிடும், மறுமையிலே நாம் நரகத்துக்கு இரையாகி விடுவோம் என்ற இந்த கொள்கை நமக்கு தெரிந்ததற்கு பின்னர், நாம் விளங்கியதற்கு பின்னர், யாரோ ஒருவன் அதுவெல்லாம் இஸ்லாம் தான், அதுவெல்லாம் பிழை கிடையாது, அதுவெல்லாம் காலாகாலமாக நாங்கள் நம்பி வருவது, அது சாதுரியா கொள்கை, அது காதிரியா கொள்கை என்றெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து உங்களிடத்திலே தவறான இந்த கொள்கையை அந்த சஹாபாக்கள் ஜாகிலியத்தில் செய்ததை குர்ஆன் வந்ததற்கு பின்னர் எதையெல்லாம் விட்டார்களோ அதுவெல்லாம் மார்க்கம் என்று எந்த சூஃபிசம் பேசினாலும் எந்த தரீக்கா பேசினாலும் பிழை, குர்ஆனுக்கு முரணானது, எங்களுக்கு நேர்வழி கிடைத்து விட்டது, அதனால் நாங்கள் ஒருபோதும் இதை நம்ப மாட்டோம் என்று அந்த கொள்கையின் பக்கம் வரமாட்டோம் என்று உங்களை பாதுகாப்பது உங்கள் கடமை. அல்லாஹ் சொல்லுகிறான். எது தவறு என்று விளங்கிக் கொண்டோமோ அந்த தவறின் பக்கம் யாராவது நம்மை அழைத்தால் மீண்டும் அந்த கொள்கையின் பக்கம் நாம் போய்விடக் கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், புகாரியில் பதிவாயிருக்கிறது, மூன்று விடயங்கள் இருக்கின்றன. அந்த மூன்று விடயமும் எவரிடத்தில் காணப்படுகிறதோ அவர் ஈமானின் சுவையை அனுபவித்து விட்டார், ஈமானை சுவைத்து விட்டார், உண்மையான ஈமானை அவர் புரிந்து விட்டார். அதில் ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் சரியான கொள்கைக்கு வந்ததற்கு பின்னர் அந்த கொள்கையை விட்டு, அந்த ஈமானை விட்டு மீண்டும் ஒரு நிராகரிப்பின் பக்கம் போவதை, நெருப்பிலே உங்களை தூக்கி வீசுவதை நீங்கள் எப்படி வெறுப்பீர்களோ அப்படி மீண்டும் வழிகேட்டின் பக்கம் போவதை நீங்கள் வெறுக்க வேண்டும். எதை இஸ்லாம் தவறு என்று சொன்னதோ, எதை தவறு என்று விட்டுவிட்டு திருந்தி வந்திருக்கிறோமோ அந்த பாதையின் பக்கம் நாங்கள் மீண்டும் செல்லக்கூடாது.
அதை வெறுக்க வேண்டும். எப்படி வெறுக்க வேண்டும்? நெருப்பிலே நம்மை தூக்கி போட்டால் நாம் அதை எப்படி வெறுப்போமோ அது போன்று அந்த கொள்கையின் பக்கம் திரும்புவதை நீங்கள் வெறுக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய உள்ளத்தில் ஈமானின் சுவை ஏற்பட்டிருக்கிறது, உண்மையான ஈமானில் உறுதியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுகிறது. எனவே அன்பு சகோதரர்களே, மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். பெரும்பாலான மக்கள் ஈமான் கொள்ளுவார்கள் எப்படி தெரியுமா? அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையில் தான். மிக பயங்கரமான ஒரு பாவம் இணை வைத்தல், அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம், நரகத்தில் நிரந்தரமாக்கிவிடும் ஒரு பாவம், உலகத்தில் நாம் செய்த எல்லா நன்மைகளையும் அழித்து விடுகின்ற ஒரு பாவம் அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைப்பது. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹ். அதிகமான மக்கள் அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்ளுவார்கள் என்றால் இல்லா வஹும் முஷ்ரிகூன், இணையும் வைத்துக் கொண்டேதான் அல்லாஹ்வை ஈமான் கொள். கபரையும் சுத்துவான், கபரடியில் போய் உதவி கேட்பான், கபரடியில் போய் பிள்ளை கேட்பான், கபரடியில் போய் தொட்டில் ஆட்டுவான், எல்லாம் செய்து கொண்டு அல்லாஹ் மீதும் நம்பிக்கை இருக்கும். அன்பு சகோதரர்களே, இந்த நம்பிக்கை பாழாகிவிடும், இந்த நம்பிக்கை நம்மளுடைய அமலை பாழாக்கிவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சிறுக்கு வைத்த நிலையிலே நம்முடைய ஈமான் இருக்கக்கூடாது. அந்த சிறுக்குகளை எல்லாம் அழித்து விட்டு குர்ஆன் சொன்னபடி உண்மையான ஈமானோடு நாங்கள் புறப்பட வேண்டும். அல்லாஹ் மேலும் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், இந்த தவறுகள் நம்மிடத்தில் வந்துவிடக் கூடாது. சரியான மார்க்கத்தை புரிந்ததற்கு பின்னர், விளங்கியதற்கு பின்னர் நாங்கள் தவறான வழியின் பக்கம் யாரு அழைத்தாலும் போய்விடக்கூடாது. என்ன தோற்றத்தில் வந்து அழைத்தாலும் போய்விடக்கூடாது. என்ன காரணங்களை சொல்லி அழைத்தாலும் நாம் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் விட்டு போய்விடக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுமாறு அல்லாஹ் சொல்லுகிறான். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இது ஹதைத்தனா. இறைவா, எங்களுக்கு நேரான வழியை நீ காட்டியதற்கு பின்னால், சரியான மார்க்கத்தை நீ எங்களுக்கு காட்டியதற்கு பின்னால், சரியான ஈமானை எங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் உறுதியாக்கியதற்கு பின்னால் எங்களுடைய உள்ளத்தை தடம் புரள வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தை தவறான கொள்கையின் பக்கம் போக வைத்து விடாதே யா அல்லாஹ் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த துவாவை அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். என் அருமை தோழர்களே, எனக்கு தரப்பட்ட நேரம் முடிந்து விட்டது. இந்த விடயங்கள் இன்னும் நிறைய பேசலாம். எனவே சில வார்த்தைகள், சில உபதேசங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமானது. ஈமான் உள்ளவர்களுக்கு அல் குர்ஆனின் இரண்டு வார்த்தைகள் போதுமானது. எனவே அல் குர்ஆனையும் சுன்னாவையும் படிப்போம். அது சொல்லுகின்ற கொள்கையில் நாம் உறுதியாக இருப்போம். சத்தியம் நமக்கு விளங்கியதற்கு பின்னர் எந்த சந்தர்ப்பத்திலும் யாரு வந்தாலும், யாரு வழிகளுக்கு வந்தாலும் அவர்களின் கொள்கையின் பக்கம் இந்த உண்மையான மார்க்கத்தை விட்டு நாம் திரும்பிவிடக் கூடாது என்ற இந்த செய்தியை உங்கள் உள்ளத்தில் பதித்தவனாக.